Welcome to Grace Home Recipes. Friends, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வெங்காயம் இல்லாத ulunthuthakkalichutney தான் நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். இது தக்காளி வெங்காயம் போடாமல் இருந்தால் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி Grace Home Recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் நான் ஊற்றிக்கிறேன். அது கா எண்ணெய் காஞ்ச உடனே நாலு ஸ்பூனுக்கு டீஸ்பூன் அளவுக்கு தான் நாலு டீஸ்பூன் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் கருப்பு உளுந்து சேர்த்துக்கிட்டால் கூட நல்லது தான். நான் கருப்பு உளுந்து இல்லாததுனால வெள்ளை உளுந்து எடுத்துருக்கேன். இல்லை ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட அதே ஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் வந்து மல்லி, அப்புறமா கால் டீஸ்பூன் ஜீரகம், இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு பொன்னிறமாக ஆன உடனே பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. சிம்லே போட்டு வறுத்துக்கோங்க. ஏன்னா இப்போது இதில் ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு எண்ணெயிலே நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த பதம் வந்தோடனே நம்ம அதை எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கமாக இருந்து ஆறட்டும். பாருங்கள், இந்த அந்த பதம் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இதில் ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு இதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா இது நான் ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். அந்த நாலு தக்காளி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கி என்ன பண்ண நல்லா மசியணும். மசிகிற அளவுக்கு தக்காளி வெந்து கிடைக்கணும். அது அளவு போட்டுக்கோங்க. அதுக்கு நம்ம வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. கூடவே நான் இதில் ஊற வச்சுருந்த கொஞ்சமாக புளியையும் அதோட சேர்த்துக்கிறேன். அதையும் போட்டு கொஞ்சம் நம்ம ஒரு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போது இதை நம்ம இதையும் தனியாக ஒரு தட்டில் எடுத்து ஆற போட வேண்டிய கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ நம்ம மிக்சி எடுத்து வச்சு நம்ம ஆற வச்சுருந்த இந்த உளுந்தையும் நம்ம மசாலா வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து மிக்சியில் போட்டு ஓரளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பொடியாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல பொடியாக முதலாவது அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா தக்காளி இதோடு சேரும்போது அரைஞ்சி கிடைக்காது, ஒரு மாதிரி தொர தொரான்னு இருக்கும். அதனால ஃபஸ்ட்டில் நல்லா உளுந்து நம்ம தெளிவாக நல்லா நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கிற தக்காளியும் இதோட சேர்த்துக்கலாம்.
இதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதையும் நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சா நல்லா மையாக பேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம தாளித்து ஊற்றிக்க வேண்டியது தான். இந்த அளவுக்கு நம்ம பதத்துக்கு நல்லா மையாக அரைச்சி எடுக்கணும். அரைச்சிட்டு இப்போ நம்ம ஒரு தட்டில் போட்டு தாளிச்சிக்க வேண்டியதான். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பல்லு பூண்டை அப்படியே தட்டி போட்டது தான் நம்ம அந்த ஃப்ரை நம்ம தாளிப்புக்காக வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து தாளித்து ஊற்றுனா சுவையான உளுந்து தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். காரசாரமான தோசைக்கு சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 thanks. Thanks for வாட்சிங்.